அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. இதுதான் எனக்கு மிகவும் பிடித்த பொன்மொழி. சோதனை வரும்போதெல்லாம், துன்பமும் துயரமும் வரும்போதெல்லாம் அதற்கு அஞ்சாமல் சுடர் முகம் ஏந்தும் உங்களைப் போன்ற உடன்பிறப்புகளை பெற்றதால் தான் எனக்கு வாழ்க்கையில் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. நம்மை அச்சப்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கிறது? நம்மை அச்சப்படுத்தக்கூடியவர்கள் இனிமேல் தான் பிறந்து வர வேண்டும். இப்போது அப்படி யாரும் இல்லை. நம்மை வீழ்த்த நினைக்கும் கெடுமதியாளர்கள் தான் கெட்டுப் போவார்கள். நம்மை அழிக்க துடிக்கும் வஞ்சகர்கள் தான் முடிவு காலத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவத்தை கழகத்தின் பெயரிலும் கொடியிலும் சுமப்பவர்கள் நாம். சுடச் சுட ஒளிவிடும் தங்கத்தை போல நமக்கு ஏற்பட்ட சோதனைகளை எல்லாம் கடந்து, வேதனைகளை எல்லாம் தாண்டி மிக பிரகாசமான ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி நாம் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம். அண்ணா சொன்னது போல வீட்டு சுவற்றின் இடுக்கிலே முளைத்திருக்கிற செடிகள், அவற்றை மக்கள் ஆதரவோடு கிள்ளி எறிவோம், வேரோடு பிடுங்கி எறிவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.